அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ நம்ம ஒரு சில வாரத்துக்கு முன்னாடி களப்பிரர்கள் யார் அப்படிங்கிறத ஒரு முதல் பாகமாக பார்த்தோம். அந்த வீடியோல கடைசியாக என்ன சொல்லியிருப்பேன், எல்லா விவரத்தையும் சொல்லி களப்பிரர்கள் யார், வேங்கடத்திலிருந்து வந்தவர்களா, முத்தரையர்களா, இல்லை தமிழர்களா, இல்லை கங்கர்களா இப்படின்னு கேட்டிருப்பேன். அது கடைசியில் முடிவும் நான் சொல்லியிருக்க மாட்டேன், இரண்டாம் பாகத்தில் பார்ப்போம் தான் முடிச்சிருப்பேன். இப்போ என்னன்னா, இப்போ களப்பிரர்கள் யார் அப்படிங்கிறத ஸ்டார்டிங்லேயே பார்த்துருவோம். பார்த்துட்டு களப்பிரர்கள் அவங்களுடைய கடைசி காலங்கள், அதாவது எங்கே போனார்கள், என்ன ஆனார்கள், அவங்க வாழ்ந்தது 3ஆம் நூற்றாண்டுலேருந்து 6ஆம் நூற்றாண்டு வரை தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பிறகு எங்கே போனாங்க களப்பிரர்கள், களப்பிரர்கள் யார் அப்படிங்கிறத ஒரு 4 ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன் யாருன்னு இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த களப்பிரர்கள் 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு எங்கே சென்றார்கள், என்ன ஆனார்கள், இதை பற்றி தான் இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். களப்பிரர்கள் அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு முக்கிய சான்றாக சொல்லப்படுவது பாண்டியர்களுடைய 6ஆம் நூற்றாண்டு முதல் 8ஆம் நூற்றாண்டு வரை உள்ள பாண்டிய மன்னர்களால் எழுதப்பட்ட வேள்விக்குடி செப்பேடு. இதுலதான் களப்பிரர்களுடைய ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுல களப்பிரர்கள் பற்றி குறிப்புகள் நிறைய உள்ளது. அதே போல தளவாய்புர செப்பேடு, இந்த செப்பேட்லையும் பாத்தீங்கன்னா களப்பிரர்களை பற்றி குறிப்புகள் உள்ளது. அதுல களப்பாளரை குலங்கலைத்து அப்படின்னு கடுங்கோன் பாண்டியன் இருப்பார். இப்படி இது ஒரு முக்கியமான சான்று. எப்படி வேள்விக்குடி செப்பேடு ஒன்று, தளவாய்புர செப்பேடு ஒன்று. இந்த நிலையில நம்முடைய வரலாற்று அறிஞர்களுக்கெல்லாம் ஒரு குழப்பம். அந்த குழப்பம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, களப்பிரர்கள் கள்வர்களா ஏன்னா ஒரு சில இடத்துல கல்வர் அப்படின்னு குறிப்பு இருக்கு, அப்புறம் களப்பிரர் அப்படின்னு குறிப்பு இருக்கு, அதன் பிறகு களப்பாளர் அப்படின்னு குறிப்பு இருக்கு. அப்ப இதை கல்வர், களப்பிரர், களப்பாளர் வெவ்வேறு இனத்தை சேர்ந்தவங்களா இல்ல ஒரே இனத்தை சேர்ந்தவங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம். அந்த வகையில தான் வந்து போன வீடியோட நம்ம பார்த்தது களப்பிரர் வெங்கடத்திலிருந்து வந்தவர்களா, முத்திரையர்களா, தமிழர்களா, இப்படிலாம் பார்த்தோம். களப்பிரர்கள் முத்தரையர்கள் அப்படின்னு நம்ம அதை சொல்லியிருப்போம், விளக்கம் சொல்லியிருப்போம். எதை வைத்து சொல்லியிருப்போம்னா, முத்தரையர்கள் வந்து சேர சோழ பாண்டிய மூவேந்தர்களை வென்றதால் அவர்கள் முத்தரையர்கள். சுவரன் மாறன் என்ற ஒரு முத்தரையர் மன்னர், அவருடைய செந்தலை கல்வெட்டுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, கல்வர கல்வன். சில அறிஞர் கலவர கல்வன் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா கல்வர கல்வன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கல்வர் அப்படின்னா களப்பிரரா களப்பாளரா அப்படின்னு தான் இந்த அறிஞர்களுக்கு ஒரு குழப்பம். நம்ம ஏற்கனவே பார்த்த வீடியோல களப்பிரர்கள் வேங்கடத்திலிருந்து வந்தவர்கள், அதாவது வேங்கடத்தில் ஆட்சி புரிந்த கல்வர் கோமான் அப்படிங்கிற ஒரு அரசன், அவர் பெயர் புள்ளி என்ற ஒரு அரசன். இந்த புள்ளி என்ற அரசனுக்கு பெயர் கல்வர் கோமான். அப்ப அந்த கல்வர் அந்த இனத்தை சேர்ந்தவர் தான் களப்பிரர். அந்த களப்பிரரை ஒரு முறை இவர் சோரன் மாறன் களப்பிரரை வெற்றி பெற்றிருக்கார். அதனாலதான் அவருடைய செந்தலை கல்வெட்டுல கல்வர் கல்வன், அதாவது கல்வரை வென்ற கல்வன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆக களப்பிரர் என்பவர் முத்தரையர்கள் இல்லை, அவர்கள் தமிழர்களும் இல்லை. களப்பிரர்கள் வேங்கடத்திலிருந்து வந்தவர்கள் தான் என்பது உறுதியாகுது. அதாவது களப்பிரர்கள் பல்லவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதி காலத்திலிருந்தே எதிரியாக இருந்திருக்காங்க. பல முறை பல்லவர்கள் களப்பிரர்களுக்கும் போர் நடந்திருக்கு. ஆனா முத்தரையர்கள் பல்லவர்களுக்கு ஆதி காலத்திலிருந்தே மிக நெருக்கமானவர்களாக இருந்துள்ளார்கள். இதிலே தெரிஞ்சுக்கலாம். அதே போல பல்லவருடைய செப்பேடு, கல்வெட்டு இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா களப்பிரர்களை வென்றதை குறிப்பிட்டிருக்காங்க. ஆக களப்பிரர்கள் முத்தரையர்கள் அல்ல, களப்பிரர்கள் வேங்கடத்திலிருந்து வந்தவர்கள் தான். அது புள்ளி என்ற அந்த கல்வர் கோமான் அவங்க இனத்தில் அவங்க சமூகத்தில் வந்தவர்கள் தான் இந்த களப்பிரர்கள். 3ஆம் நூற்றாண்டு முதல் 6ஆம் நூற்றாண்டு வரை தென்பகுதியாக வந்து தமிழ்நாட்டை ஆட்சி புரிந்தவர்கள். அப்போது வட எல்லையில் பல்லவர்கள் ஆட்சி புரிந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட கட்டம் 3லிருந்து 6ஆம் நூற்றாண்டு இறுதியில பாண்டிய மன்னரான கடுங்கோன் பாண்டியன், பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணு இவர்கள்லாம் சேர்ந்து களப்பிரர்களுக்கு ஒரு முடிவு கட்டினார்கள். ஆனாலும் சோழ நாட்டில் களப்பிரர்களை எதிர்க்க யாரும் இல்லாததால் சோழ நாட்டில் நிரந்தரமாக தங்கினார்கள். அதுவும் குறிப்பிட்ட காலம்தான். அதன் பிறகு பல்லவர்களும் பாண்டியர்களும் ஒரு பேரரசாக உருவெடுக்கும் பொழுது இவர்களுக்கு களப்பிரர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டது. அப்ப களப்பிரர்கள் எங்கே சென்றார்கள், என்ன ஆனார்கள், இதுதான் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். களப்பிரர்கள் அதன் பிறகு எங்கே போனார்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இந்த நிலையில தான் தமிழ்நாட்டு தொல்லியல் துறையால ஒரு செப்பேடு கண்டுபிடிக்கிறது. அதுதான் வேலஞ்சேரி செப்பேடு. இந்த வேலஞ்சேரி செப்பேடுல பல்லவ மன்னர் 9ஆம் நூற்றாண்டில் இருந்த பல்லவ மன்னரான அபராஜிதவர்மன் அவரை பற்றிய குறிப்பு இருக்கு. அதாவது அபராஜிதவர்மன் களப்பிரரை வென்றதாக அந்த வேலஞ்சேரி செப்பேட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப 9ஆம் நூற்றாண்டு இறுதியில களப்பிரர்கள் அப்ப வாழ்ந்திருக்காங்க தமிழ்நாட்டுல அப்படிங்கிறது இந்த வேலஞ்சேரி செப்பேடு மூலமாக உறுதியாகுது. 6ஆம் நூற்றாண்டோட களப்பிரர்கள் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா 9ஆம் நூற்றாண்டுல ஒரு குறிப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் பல்லவ மன்னன் அபராஜிதவர்மனுடைய வேலஞ்சேரி செப்பேடு. ஆரம்ப காலத்திலிருந்தே பல்லவர்களுக்கு பெரும் எதிரியாக இருந்திருக்காங்க இந்த களப்பிரர்கள். ஆனா முத்தரையர்கள் பல்லவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருந்திருக்காங்க. அதனாலதான் முத்திரையர்களும் நிறைய முறை களப்பிரர்களும் போர் புரிந்திருக்காங்க, பாண்டியர்களும் போர் புரிந்திருக்காங்க, பல்லவர்களும் போர் புரிந்திருக்காங்க, சாளுக்கியர்களும் போர் புரிந்திருக்காங்க, களப்பிரர்கள். ஆக மொத்தம் களப்பிரர்கள் எல்லாருமே எதிரியா இருந்திருக்காங்க. இறுதியா சோழர்களும் களப்பிரரோட போர் புரிந்திருக்காங்கிறத பின்னாடி பார்க்க போறோம். அப்போ 9ஆம் நூற்றாண்டுல பல்லவ மன்னனுடைய அபராஜிதவர்மனுடைய வேலஞ்சேரி செப்பேடு மூலமாக 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தாங்கன்னு சொல்றோம். அப்ப எங்க வாழ்ந்தாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு முக்கியமான கல்வெட்டு இந்திய தொல்லியல் துறையால கண்டுபிடிக்கப்படுது. அது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்போதைய கோயம்புத்தூர், பழைய கொங்கு நாடு அப்படின்னு சொல்லப்படும் பகுதி. அந்த கொங்கு நாட்டுல தான் வாழ்ந்திருக்காங்க இந்த களப்பிரர்கள். ஆனா அந்த கொங்கு பகுதியை ஆண்ட அந்த களப்பிரர்களை வரலாற்றிகள் பெரும்பாலும் சேர மன்னர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்துலதான் மத்திய தொல்லியல் துறையால கோயம்புத்தூர் அருகே உள்ள பொன்னிவாடி என்ற இடத்துல ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்படுது. இந்த கல்வெட்டு மிக முக்கியமான கல்வெட்டாக பார்க்கப்படுது. என்ன காரணம்னா அது வரைக்கும் சேர மன்னர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க அந்த களப்பிரர்களை. அந்த பொன்னிவாடியில கிடைத்த அந்த கல்வெட்டுல உள்ள சில வரிகள்: சொஸ்திஸ்டி சந்திராதித்ய குல திலக சார்வபௌமன கலிநிருப கல்வனாயின கோகண்ட ரவி அடியலான மணியன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது கல்வரின கோக்கண்ட ரவி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னன்னா அந்த பொன்னிவாடி கல்வெட்டுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு? கொங்கு நாட்டு பகுதியில கோக்கண்ட ரவி எனும் ஒரு கலியரசன் இருந்துள்ளான் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. எங்க அந்த பொன்னிவாடி கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதே 6ஆம் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த வேள்விக்குடி செப்பேடு, அதுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு? கலியரசன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப அந்த கலியரசன் யாரை குறிப்பிடுது? களப்பிரரை. அப்ப 9ஆம் நூற்றாண்டு இறுதியில கிடைத்த இந்த பொன்னிவாடி கல்வெட்டுலையும் கலியரசன் கொண்ட ரவி என்பவரை குறிப்பிடுது. அப்ப களப்பிரர்கள் கொங்கு நாட்டுல 9ஆம் நூற்றாண்டு இறுதியில வாழ்ந்திருக்காங்க இதன் மூலமாக உறுதியாகுது. அதே போல கோக்கண்டன் ரவி சந்திரகுலம் சூரியகுலம் இரண்டு குலத்தையும் சேர்ந்தவர் அப்படின்னு குறிப்பிடப்படுது. எப்படி சோழர்கள் வந்து சூரியகுலம், பாண்டியர்கள் சந்திரகுலம், களப்பிரர்கள் நாங்க இரண்டு குலமே சேர்ந்தவர்கள் சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இது கோயம்புத்தூர் அருகே உள்ள வெள்ளலூர், அந்த வெள்ளலூர்ல ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கல்வெட்டுல சந்திராதித்ய குல திலக அப்படின்னு கோக்கண்ட ரவியை குறிப்பிடப்பட்டிருக்கு. சொஸ்தி ஸ்ரீ சந்திராதித்ய குலதிலக சர்வ பௌமன ஸ்ரீ கோக்கண்ட ரவி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. கொங்கு நாட்டு பகுதியில களப்பிரர்கள் வாழ்ந்திருக்காங்கிறது இப்ப இந்த இரண்டு கல்வெட்டு மூலமாக உறுதிப்படுத்திட்டோம். அதன் மூலமாக சேர மன்னருடைய களப்பிரர்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருந்துள்ளதையும் வரலாற்று ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்துறாங்க. காரணம், அங்க கோயம்புத்தூர் அருகே அடுத்தடுத்து கிடைக்கும் கல்வெட்டுகள், அந்த கல்வெட்டுகள்ல கோகண்ட வீர நாராயண, கோகண்ட ரவி, கோகண்ட ரவி கோதை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். அங்க கொங்கு நாட்டுல களப்பிரர்களாக போய் அவங்க வாழ்ந்தவங்க களப்பிரர் வம்சத்தில் வந்தவர்கள் கண்டன் என்பவர் வாழ்ந்திருக்கார். அதற்கு அடுத்ததாக கண்டன் வீரநாராயணன், கண்டன் ரவி அப்படின்னு அவங்க இரண்டு பேரும் சகோதரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கண்டன் ரவியுடைய வாரிசுகள் ரவி கண்டன், ரவி கோதை. இந்த ரவி கோதைக்கு அடுத்ததாக அவருடைய வாரிசு வரகுண பராந்தகன் அப்படின்னு ஒருத்தவங்க வாழ்ந்திருக்காங்க. எங்க கொங்கு நாட்டு பகுதியில 9ஆம் 10ஆம் நூற்றாண்டு இறுதி வரைக்கும் அங்க வாழ்ந்திருக்காங்க. 9ஆம் நூற்றாண்டு இறுதி பகுதியில பல்லவ மன்னன் அபராஜிதவர்மன் தன்னுடைய வேலஞ்சேரி செப்பேட்டுல களப்பிரர்களை வென்றதாக குறிப்பிட்டது உண்மை என்றால் 9ஆம் நூற்றாண்டு இறுதியில் கொங்கு நாட்டில் களப்பிரர்கள் வாழ்ந்தது உண்மையே. மேலும் கொங்கு தேச ராசாக்கள் என்ற நூலில் கொங்கு நாட்டின் வேட ராசாக்களை முதலாம் ஆதித்த சோழன் வென்றார் அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்கு. அப்ப முதலாம் ஆதித்த சோழரும் 9ஆம் நூற்றாண்டு இறுதியை சேர்ந்தவர் தான், அபராஜிதவர்மனுடைய நண்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப நிச்சயமாக முதலாம் ஆதித்த சோழர் போர் புரிந்தது களப்பிரர் தான் அப்படிங்கிறதும் இது மூலமா உறுதிப்படுத்தலாம். இந்த முதலாம் ஆதித்த சோழருடைய திருநெய்த்தான் கல்வெட்டுல பல்யானை கோக்கண்டன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது கோக்கண்டனை பல யானையை கொண்டு வென்றதாக சொல்லப்பட்டுள்ளது. களப்பிரர்கள் கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் 6ஆம் நூற்றாண்டு வரை வாழ்ந்ததாக தான் இது வரைக்கும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உண்மைகள் இப்ப கொங்கு நாட்டுல களப்பிரர்கள் இறுதியாக 9ஆம் 10ஆம் 11ஆம் நூற்றாண்டு வரை இறுதி வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இந்த 11ஆம் நூற்றாண்டில் வாக்கில களப்பிரர்கள் அது வரைக்கும் ஒரு குறுநில மன்னர்களாக அரசர்களாக அங்க கொங்கு நாட்டு பகுதியில தனக்குன்னு ஒரு நிலப்பரப்பை அமைத்து வாழ்ந்திருக்காங்க. கிபி 1000 ஆண்டு மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழர் இவருடைய ஆட்சியில சோழ பேரரசு விரிவாக்கப்பட்டது. அப்போ சேர நாடு, சோழ நாடு, சாளுக்கிய நாடு எல்லா நாடும் இணைக்கப்பட்டது. அப்போது கொங்கு நாடும் சோழ நாட்டோடு இணைக்கப்பட்டு களப்பிரர்களுக்கு மன்னராக, குறுநில மன்னராக இருந்தவர்களுக்கு ஒரு முடிவு கட்டினார் மாமன்னர் ராஜராஜ சோழர். அதன் பிறகு களப்பிரர் வம்சத்தில் வந்தவர்கள் அரசு அதிகாரியாகவும் ஊர் தலைவராகவும் இருந்தார்கள். அதாவது 12ஆம் 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அரசு அதிகாரியாக ஊர் தலைவராக வாழ்ந்திருக்காங்க களப்பிரர்கள், அவங்க வம்சத்துல வந்தவர்கள். அதாவது கிபி 1000 ஆண்டுல இடையன நாட்டு சிறிஞார் என்ற ஊரில் சிறிஞர் கிழவன் என்ற திருமறைக்காடு அந்த சிவனுக்கு நுந்தா விளக்கு எரிக்க அவர் ஊர் தலைவராக இருந்திருக்கார். நுந்தா விளக்கு எரிக்க கொடையளித்துள்ளார். இது ராஜராஜ சோழருடைய கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து முதலாம் குலோத்துங்க சோழருடைய காலத்துல எய்தலூர் எனும் ஒரு ஊர்ல களப்பாளன் செல்லைய தொன்னன்பி என்பவர், அவர் ஒரு ஊர் தலைவராக இருந்திருக்காரு. இவருக்கு மனைவி உமை நங்கைன்னு இருந்திருக்காங்க. அவங்களுடைய நன்மைக்காக அங்கு உள்ள கோயிலுக்கு ஒரு நுந்தா விளக்கு எரிச்சிருக்காரு. இது நடந்தது கிபி 1092ஆம் ஆண்டு. அதே முதலாம் குலோத்துங்க சோழருடைய 1095ஆம் ஆட்சி ஆண்டுல ஒரு கல்வெட்டுல சித்தாமூர் உடையான் பெருமான் கற்பகமலை களப்பாள ராஜர் அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு குறிப்புல களப்பாளர், அதாவது ஒரு களப்பிரர் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து இரண்டாம் குலோத்துங்க சோழருடைய 1133ஆம் ஆண்டு ஆட்சி ஆண்டுல உள்ள கல்வெட்டு களப்பாளன் ஒரு அரசு அதிகாரியாக அவருடைய ஆட்சியில கங்கை கொண்ட சோழ களப்பாளன் அப்படிங்கிற பேர்ல இருந்திருக்காரு. அப்புறம் நெற்குன்றம் கீழான், அச்சுத களப்பாளன், இப்படி வாழ்ந்திருக்காங்க. கடைசியா இறுதியா சோழருடைய இறுதி ஆட்சி மூன்றாம் ராஜேந்திரருடைய ஆட்சியில அழக பெருமான களப்பாள ராயன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு அரசு அதிகாரியாவோ ஊர் தலைவராக இருந்திருக்காரு. அதன் பிறகு பாண்டிய மன்னர்கள், விஜயநகர பேரரசு, இப்படி வழி வழியா அவங்களுடைய ஊர் தலைவராகவும் செல்வந்தராகவும் அரசு அதிகாரியாகவும் வாழ்ந்திருக்காங்க களப்பிரர்கள். இப்ப நம்ம தமிழ்நாடுடைய தமிழர்களுடைய கலந்துட்டாங்க. அவங்க இப்ப எப்படி கண்டுபிடிக்கலாம்னா சந்திரகுலமும் சூரியகுலமும் இணைந்தவர்கள், அதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கலாம். அது மாதிரி யார் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப களப்பிரர்கள் யார்? களப்பிரர்கள் வேங்கடத்திலிருந்து வந்தவர்கள் தான். அந்த கல்லூர் கோமான் எனும் புள்ளி என்ற அரசன் அந்த வம்சத்தில் வந்தவர்கள் தான் களப்பிரர்கள். 3ஆம் நூற்றிலிருந்து 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்ததாக நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் அதன் பிறகும் வாழ்ந்திருக்காங்க. எங்கன்னா கொங்கு நாட்டுக்கு. ஏன்னா பாண்டியருடைய பல்லவருடைய அழுத்தத்தினால் வாழ முடியாமல் கொங்கு நாட்டிற்கு சென்றார்கள். கொங்கு நாட்டில் ஒரு நிலப்பரப்பு தனக்கென உருவாக்கி அங்கு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதற்கும் ஒரு முடிவு கட்டியது நம்முடைய சோழ பேரரசு முதலாம் ராஜராஜ சோழர் முடிவு கட்டினார். அதன் பிறகு அவர்கள் அரசு அதிகாரியாகவும் ஊர் தலைவராகவும் செல்வந்தர்களாகவும் வாழ்ந்துள்ளார்கள். களப்பிரர்கள் பற்றி ஒரு முழு விவரத்தை நம்ம வீடியோல இது வரைக்கும் யாரும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு அற்புதமான வீடியோவுக்கு ஒரு லைக்கு, நிறைய பேருக்கு உங்க ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.